Hello friends, welcome to Trend Pannuvom. இந்த வீடியோவில் இதை பற்றி பார்க்க போகிறோன்னா, மகாநதி சீரியலில் அப்கமிங்கில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. மகாநதி சீரியல் அப்கமிங்கில் என்ன நடக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, காவேரி ரூம்குள்ளே வந்துட்டு பயங்கரமாக அழுதுட்டுருப்பாங்க. ஒரு வழியாக அழுதுட்டு இதுக்கு மேலேயும் இங்கே இருந்தால் சந்தேகம் வந்துடும், நம்ம ரொம்ப கவலைப்படுறோன்னு எல்லோரும் நினச்சிப்பாங்கன்ட்டு காவேரி வெளியில் வருவாங்க. வெளியில் வரும்போது அவங்க பாட்டி காவேரியை பார்த்துட்டு, என்ன இருக்கிறதுக்கும் உன் வயிறு பெருசாகிட்டே இருக்குது, நீ உன்னை பார்த்தா தாண்டி மாசமாக இருக்குது, முன்னாடி பார்த்ததை விட இப்போ உன்னோட வயிறு கொஞ்சம் பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. பக்கத்துலேயே காவேரியோட அம்மாவும் நிற்பாங்க. இதை கேட்டு காவேரிக்கும் பயங்கரமாக ஷாக் ஆகிடும். காவேரியோட அம்மாவுக்கும் வந்துட்டு பயங்கரமாக ஷாக் ஆகிடும். என்ன அத்தை இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி காவேரியோட அம்மாவும் வந்துட்டு யோசிப்பாங்க. காவேரியும் வந்துட்டு பயந்துக்கிட்டு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஏன் பாட்டி சும்மா இதெல்லாம் தேவையில்லாத பேசிகிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லி மழுப்ப ட்ரை பண்ணுவாங்க. உடனே காவேரியோட அம்மா வந்துட்டு காவேரி கிட்ட காவேரியை தனியாக கூப்பிட்டு, என்ன காவேரி நீ மாசமாக இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. காவேரி ரொம்ப தயக்கத்தோடு அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் காவேரியை துருவி துருவி கேட்டுகிட்டே இருப்பாங்க. காவேரியோட அம்மா கிட்ட வந்துட்டு காவேரியை உண்மையை சொன்னால் கண்டிப்பாக விஜயும் காவேரியும் சேர்ந்து வாழ வைக்கிறதுக்கு அவங்க முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணுவாங்க. ஆனாலும் விஜயோட சித்தி பேசினதை வந்துட்டு நினச்சிட்ருப்பாங்க. இவங்க மத்தியில் நீ எப்படி வாழ போகிற அப்படின்னு சொல்லி காவேரி கிட்ட சொல்லுவாங்க.